என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு ஏன் இப்படி பின்வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, அரசியல்வாதிகளுக்கும் தெரியல. எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு மக்களுக்கு வந்து பொங்கல் பரிசு வந்து தொகையை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருந்தாலும், பொங்கலுக்கு பதினஞ்சாம் தேதியே அந்த பரிசு தொகையோடு சேர்த்து மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டுமே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. வருத்தப்படாதீங்க. இதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கக்கூடிய அரசியல் தலைவருடைய புலம்பல், குற்றச்சாட்டு, மேல்முறையீடு செய்ய போகிறதாகவும் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ண போகிறதாகவும் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மகளிர் உரிமை தொகை அது வந்து ஒரு ஒரு குடும்ப தலைவிக்கு வந்து ஒரு தன்மானத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வருமானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். தேர்தல் வியூகத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்தது. ஐந்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி, மகளிருக்கு உரிமை தொகை, இலவச பஸ் பேருந்து, இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான போன ஒரு சூழ்நிலையில தான் மகளிருக்கு இலவச பேருந்தில் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. கார் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் வரவங்க எல்லாருமே வந்து கா அரசு பேருந்தில், டவுன் பஸ்ஸில் எங்கே வேணாலும் பயன் போகலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் ஏறி இறங்கலாம். மகளிர் உரிமை தொகை வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்க போகிறதா உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இந்த பணம் கிடைக்குமா, கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைவர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. காரணம் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது அரசுக்கு, பல கோடி ரூபாய் வந்து கடன் இருக்குது. அதனால் வந்து மகளிர் உரிமை தொகையும் கொடுக்க முடியாது, பொங்கல் பரிசு தொகையும் கொடுக்க முடியாதுன்னு பிடிவாதமாக இருக்குது திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் நாம் தமிழர் கட்சியும் சொல்லியிருக்குது. திரு சீமான் அவர்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. இது இந்த மகளிர் உரிமை தொகை பதினஞ்சாம் தேதி கொடுக்கலன்னா வழக்கு தொடுக்கப்படும் சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பதினஞ்சாம் தேதியை வந்து ம அதாவது பொங்கல் பரிசு வந்து டாக்டர் கலைஞர் ஆரம்பிச்சு வச்சார் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சில் முதலமைச்சர் ஸ்டாலின் முடிச்சு வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா நான் வந்து சென்னையில் வந்து உயர்நீதிமன்றத்தில் நான் மனு தாக்கல் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ என்னதான் அரசோட பதில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் குழம்பி போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து தமிழக மக்கள் ரெண்டரை கோடி பேர் இப்போ ரேஷன் கார்டு குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு செங்கரும்பு, ஒரு வேட்டி புடவை அதோட முடிச்சுக்கிறாங்க. அந்த பரிசு பொருள்னு பார்த்தோம்னாக்கா நூற்றி பத்து ரூபாயோட முடியுது. வேட்டி புடவை வந்து எல்லாருக்கும் கிடைக்க போதா என்னன்னு தெரியல. ஸோ பணங்கிறது வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்து பதினஞ்சாம் தேதி வர வச்சிருவாங்க. அது இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து அறுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த அறுபது லட்சம் பேருக்கு வந்து அந்த பணம் கிடைக்கலன்னா மக்கள் வந்து வறுமை வறுமையிலேயோ கஷ்டத்திலே தான் இருப்பாங்க. விலைவாசி அதிகமாக உயர்ந்து போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேருக்கும் இந்த பொங்கல் பரிசு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ ஜீனி, ஒரு செங்கரும்பு, வேட்டி புடவை, இது மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய புதுச்சேரியில் கூட எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் வந்து கொடுத்து இஷ்யூ பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த பரிசு பொருள் வாங்குறது மூணாம் தேதியிலேருந்து டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்பதாம் தேதியிலேருந்து அந்த பொருட்கள் கொடுக்க போகக்கூடிய சூழ்நிலையில தான் தமிழ்நாடுல உள்ள எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து ஒரு காட்டமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசை பற்றி. இதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு புரட்சியும் வெடிக்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் தமிழ்நாடு மக்களுக்கு இருக்குது. அப்படின்னா என்ன எழுச்சி புரட்சினா என்ன? அடுத்த எலெக்ஷனில் வந்து தங்களை எண்ணங்களை மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திமுகவுடைய திமுக மாடல் அரசுன்னு சொல்லுவாங்களே, திராவிட மாடல் அரசுடைய தலைவர் மாற்றிக்கணும் அவங்களுடைய போக்கை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்கிறத நான் ட்விட்டர் சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு அன்பு வேண்டுகோள் வச்சு பதினஞ்சாம் தேதி பொங்கல் பரிசு முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் நினச்சா இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கே வந்து ரேஷன் கார்டு மூலமாக ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை இந்த பதினஞ்சு இந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளும் உங்களை கங்கணம் கட்டி ரவுண்டு கட்டிக்கிட்டு நின்றாலும் ட்விட்டர் சேனல் மூலமாக தமிழக மக்களின் சார்பாக தமிழக முதல்வருக்கு அன்பு வேண்டுகோள் அதுதான். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும் மகளிர் உதவித்தொகை கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களின் சார்பாக தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்ல சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிய வைங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் காரசாரமாக உங்கள்ட்ட சந்திக்கிறேன். நன்றி.